Welcome to Samayal Kani. நம்ம இன்னைக்கு ஒரு பாசி பருப்பும் துவரம் பருப்பும் வச்சு ஒரு ஹெல்த்தியான snacks recipe தாங்க செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த snacks recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு அரை கப்பு போல் பச்சை பயிரை ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டேன். அதே கப்பால் ஒரு அரை கப் அளவு துவரம் பருப்பு எடுத்து ஊற வச்சுருக்கேன். இப்போ இந்த பருப்பெல்லாம் நல்லா ஊறி வந்திருக்கு. கழுவிட்டு இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் பருப்பு அளந்த கப்பாலேயே ஒரு கப் அளவு துருவின வெல்லம் சேர்த்துக்கிறேன். இந்த வெல்லத்தை சேர்த்து ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இந்த கப்பால் ஒரு கால் கப் அளவு கோதுமை மாவும் சேர்த்துக்கிறேன். நான் இதோட கொஞ்சமாக ஏலக்காய் தூளும் ஒரு கால் ஸ்பூன் போல் உப்பும் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இட்லி மாவு பதத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த கப்பால் ஒரு அரை கப்பு தேங்காவை துருவி நெய்யில் வதக்கி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு கரண்டி மாவை எடுத்து ஊற்றிக்கிறேன். மிதமான தீயிலே வேகட்டும். தீயை அதிகமாக வச்சு வேக வச்சிங்கன்னா சீக்கிரமாக கரிஞ்சிரும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா செவக்க விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். மூணுலேருந்து நாலு நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ஒரு ஹெல்த்தியான snacks recipe ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சமையல் கனி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.